Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலுக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்றைக்கி வந்து திங்கக்கிழமையா, திங்கக்கிழமை காலையிலேருந்து நைட் வரைக்கும் நாங்கள் என்னென்ன செஞ்சோம், என்னென்ன சாப்பிட்டோன்னு தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு புளிக்குழம்பு காலையில வந்து அத்தை வந்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ தான் அடுப்பு ஆஃப் பண்ணாங்க. நல்லா கொதி கொதிக்க இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. மறுபடியும் ஈவினிங் வந்து கொஞ்சம் சூடு பண்ணணும், இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். ஏன்னா புளிக்குழம்பு இப்போ வச்சா தான் நைட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அப்புறம் தோசை, அப்புறம் நைட்டு முட்டை சால்னா வந்து கொஞ்சம் மீறி இருந்துச்சு, இவ்வளோ தான் இருந்துச்சு. அதையே போட்டு வந்து செலவு பண்ணியாச்சு. அப்போ அத்தை காலைல பார்த்தீங்கன்னா ராகி கூழ் வந்து செஞ்சுட்டாங்க. காலையிலையும் மதியம் வந்து குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சேர்த்து கூழ் வந்து காய்ச்சிக்கிட்டாங்க. நாங்கள் இன்னும் சாப்பிடல, காலைல இனிமேல் வந்து சாப்பிட்ணும். நல்லா வந்து சுட சுட இருக்குது பாருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கீரை வந்து பொரியல் பண்ணியிருந்தாங்க. எனக்கு கூழ் வந்து சும்மா வந்து குடிக்க முடியாது, அதனால் வந்து கீரை வந்து சிறுகீரை வந்து பொரியல் பண்ணியிருந்தாங்க. தேங்காய் தூள் போட்டு சூப்பராக வந்து பொரியல் பண்ணியாச்சு. ஆளு கொஞ்சமாக சாப்பிட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலைல நாங்கள் இதான் வந்து செஞ்சு சாப்பிட்டோம். அதேமாதிரி இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா மதியம் யாருமே சாப்பிட மாட்டோம். இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா அந்த சமையல் வந்து செஞ்சாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், அதை சுட சுட சாப்பாடை வந்து வடிச்சு விட்டாச்சு. எல்லாத்துக்குமே சாப்பாடே வந்து வச்சாச்சு. சாப்பாடே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா காலைல வச்ச கருணக்கிழங்கு புளிக்குழம்பு நல்லா வந்து ஈவினிங் வந்து மறுபடியும் ஒரு டைம் சூடு பண்ணனால நல்லா வந்து சுண்டிக்கிச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா புளிக்குழம்புனா பழசானதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால் வந்து பழைய குழம்புல சூப்பராக இருந்துச்சு. அப்புறமே கொத்தரங்காய் வந்து பொரியல் வந்து பண்ணியிருந்தோம். கொத்தரங்காய் வந்து தேங்காய் தூள் போடாமல் கடலக்கொட்டை வந்து வறுத்து பொடி பண்ணி வந்து போட்டாச்சு. நீ நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இதான் வந்து சாப்பாடு. காலைல வந்து அது, இப்போ நைட்டு வந்து இது. இப்போ சாப்பாடு தட்டில் போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா 7:30 மணி ஆயிடுச்சு. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புளி குழம்பு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து குழம்பு மட்டும் ஊற்றி கொடுத்துட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பும் கொஞ்சமாக வந்து பொருள் போட்டு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி திங்கக்கிழமை காலையிலேருந்து நைட் வரைக்கும் நாங்கள் இதான் செஞ்சோம், இதான் சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சி மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.